குருர் பிரம்மா குருர் விஷ்ணுர் குருர் தேவோ மகேஸ்வரஹ குருர் சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. குருவே சர்வலோகானாம் விஷஜே பவரோகிணாம் நிதயே சர்வவித்யானாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தயே நமஹ. சத்குருச்சரணாரவிந்தாப்யாம் நமஹ. ஓம் ஸ்ரீ மகாகணபதியே நமஹ. ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி நமஹ. ஓம் ஸ்ரீ நவக்கிரக தேவதாபியோ நமஹ. தன்னுடைய வாழ்க்கையை பிறருக்காக வாழும் பாக்கியம் பெற்ற மீனராசி அன்பர்களே, தேவகுரு என்று அழைக்கக்கூடிய வியாழ பகவானை நீங்கள் ராசிநாதனாக கொண்டவர்கள். இந்த மாதத்தை பொறுத்தவரை மிக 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 அற்புதமானதொரு மாதமாக உங்களுக்கு இருக்க போகிறது. 6ஆம் இடத்தில் ராகு பகவான், 7ஆம் இடத்தில் குரு பகவான், புத பகவான், 8ஆம் இடத்தில் சூரியன், 9ஆம் இடத்தில் சுக்கிரன் சனி, 10ஆம் இடத்தில் செவ்வாய், விரயஸ்தானத்தில் கேது என கிரக சூழ்நிலை இருக்கிறது. ஐப்பசி மாதம் 2ஆம் தேதி அதிகாலை 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய புதன் 8ஆம் இடத்திற்கு மாறுகிறார். அதே புத பகவான் ஐப்பசி மாதம் 19ஆம் நாள் பாக்கியஸ்தானத்திற்கு மாறுகிறார். தொழில் ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் ஐப்பசி மாதம் 9ஆம் தேதி லாபஸ்தானத்திற்கு உச்சமாக போகிறார். அவர் உங்களுடைய ராசிக்கு தனபாக்கியாதிபதி. ஐப்பசி மாதம் 23ஆம் தேதி பாக்கியஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் தொழில் ஸ்தானத்திற்கு மாறுகிறார். இந்த மாத கிரக சூழ்நிலையை பொறுத்தவரை கிட்டத்தட்ட உங்களுக்கு நாம் ஏற்கனவே சொன்ன பலன்களை பார்த்திருந்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். 2009ற்கு பிறகு இப்போ வந்திருக்கக்கூடிய அந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு நன்மை அளிக்கக்கூடிய விதத்தில் இருக்கிறது. எப்படி 2009 உங்களுக்கு அஷ்டமத்து சனி நடந்துட்டு இருந்தது, கண்டச்சனி நடந்துட்டு இருந்தது. 2012க்கு அப்புறம் உங்களுக்கு அஷ்டமத்து சனி நடந்துட்டு இருந்தது. அதன் பிறகு குரு பகவானுடைய பயிற்சி நல்லா இருக்கு அப்படின்னு நினைக்கக்கூடிய நேரத்தில் ராகு கேது விட்ட மாட்டின்டாச்சு. இப்பொழுதுதான் உங்களுக்கு உங்களுடைய ராசிநாதன் 12 வருடங்களுக்கு பிறகு 7ஆம் பார்வையாக உங்களுடைய ராசியை பார்க்கிறார். கிட்டத்தட்ட ஒரு பெரிய ஒரு நல்ல பலன்கள், நீங்கள் எதிர்பார்த்த நல்ல பலன்கள் இப்போது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கிறது. இப்போ நாம் சொல்லக்கூடியது எல்லாமே பொதுவான பலன்கள் தான். இவை ஜாதகத்திற்கு ஜாதகம் திசாபுத்தி ரீதியாக மாறும். அதை நாம் கவனத்தில் வச்சுக்கணும்.
குடும்பத்தில் இருந்து வந்த சச்சரவுகள் நீங்கும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நிறைய நடக்கும். நீங்கள் எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்திலும் வெற்றி கிடைக்கும். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீர்கள். குடும்பத்தில் உங்கள் பேச்சை மதிப்பார்கள். நீங்கள் எடுத்துக்கொண்ட வேலையை சரியான நேரத்தில் செய்து முடித்து பாராட்டினை பெறுவீர்கள். வீடு, மனை, வாகனம், ஆடை, ஆபரணம் ஆகியவற்றை வாங்குவதற்கு இருந்து வந்த தடைகள் நீங்கும். குலதெய்வ கோயிலுக்கு சென்று நேர்த்திக்கடனை செலுத்துவீர்கள். தொழில் ஸ்தானத்தில் தனாதிபதி செவ்வாய் இருக்கிறார். அவர் இருப்பதால் நீங்கள் எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் வெற்றி கிடைப்பதோடு மட்டுமல்லாமல் நல்ல லாபம் உங்களுக்கு கிடைக்கும். பங்குதாரர்களிடம் இருந்து வந்த பிரச்சனைகள் முற்றும் முழுவதுமாக நீங்கும். உத்தியோகஸ்தர்களை பொறுத்தவரை ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றுவதற்கான நேரம் வந்துவிட்டது. மேலிடம் உங்களை மதித்து உங்களுக்கான பணியிட மாற்றம், பதவி உயர்வை கொடுப்பார்கள். நீண்ட காலமாக வராமல் இருந்து வந்த நிலுவைத் தொகையை பெறுவீர்கள். பணி நிமித்தமாக வெளியூர் வெளிநாடு சென்றிருந்தவர்கள் மீண்டும் குடும்பத்துடன் இணைவதற்கேற்ற சூழல் கிடைக்கும். இந்த ராசியில பிறந்த கலைத்துறையினருக்கு ஐப்பசி மாதம் 23ஆம் தேதிக்கு பிறகு பொன்னான ஒரு காலகட்டம் வரப்போகிறது. இந்த ராசியில பிறந்த அரசியல் துறையினருக்கு மிக மிக ஜாக்கிரதையாக உங்களுடைய அடிகளை எடுத்து வைக்க வேண்டிய காலகட்டம். சக மனிதர்களிடம் பழகும்போது கவனம் தேவை. ஒருத்தரை பற்றி இன்னொருத்தர்கிட்ட குறையோ நிறையோ எதுவுமே சொல்ல வேண்டாம். வார்த்தைகளை அளந்து பேசுவது முக்கியம். இந்த ராசியில பிறந்த மாணாக்கர்களுக்கு கொஞ்சம் அதிகமான சிரத்தை, அதிகமான முயற்சி நீங்கள் எடுக்க வேண்டியது இருக்கும். உங்களுக்கான பரிகாரம் என்ன அப்படின்னா, நீங்கள் யாரை குருவாக நினைக்கிறீங்களோ, சாய்பாபாவாக இருக்கலாம், ராகவேந்திரராக இருக்கலாம், யாரை நீங்கள் குருவாக நினைக்கிறீர்களோ அவர்களை வழிபாடு செய்யுங்கள். சித்தர்கள் வழிபாடு செய்வது மிக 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 நல்ல பலனை உங்களுக்கு கொடுக்கும். உங்களுக்கு வாழ்க்கையில் இந்த மாதம் நல்லதொரு மாதமாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி நான் இறைவனிடம் வேண்டுகிறேன், பிரார்த்திக்கிறேன், ஆசீர்வதிக்கிறேன். நன்றி, வணக்கம்.